வணக்கம். தமிழக வெற்றி கழகம் வந்து 2026 ஆட்சியை பிடிக்கும், கோட்டையில கொடியேற்றுவாரு தளபதி அப்படின்னு தவெக ஆதரவாளர்கள் சொன்னாலும், இல்லைங்க விஜய்க்கு வந்து ஒரு 60-70 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு யாரை சொன்னாலும், இல்லை 15லேருந்து 20 விழுக்காடு வரைக்கும் வாக்களை பெறுவார் விஜய் அப்படின்னு அரசியல் திறனாய்வாளர்கள்னு சில பேர் சொன்னாலும், கள யதார்த்தம் என்னன்னு ஓரளவு விஜய்க்கு தெரியும். அதனால தான் தனிச்சு போட்டி அப்படிங்கிற முடிவை எடுக்காம கட்சி தொடங்கப்பட்ட மாநாட்டு மேடையிலேயே கூட்டணி குறித்தான அறிவிப்பை வெளியிட்டாரு. கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார். அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியை பிடிக்கணும், தனித்த பேராற்றலா வரணும் அப்படின்னு நினைச்சவங்க, அப்படிங்கிற நோக்கத்தோடு கட்சி தொடங்கினவங்க யாரும் கூட்டணி குறித்தான அறிவிப்பை வந்து தொடக்கத்தில் விடலை. உதாரணம் சொல்லணும்னா விஜயகாந்த் வந்து 2005 2006 காலகட்டத்தில் வந்தார். வர்றப்ப விஜயகாந்த் வந்து முதல் 2 தேர்தல் வரைக்கும் அவர் சொன்னது என்னன்னா, மக்களோடும் தெய்வத்தோடும் மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு தான் சொன்னார். மக்களோடும் தெய்வத்தோடும் மட்டும்தான் கூட்டணி அப்படின்னார். 2006, 2009, 2006 சட்டமன்ற தேர்தல், 2009 பாராளுமன்ற தேர்தல், அது வரைக்கும் அதான் சொன்னார். 2011 தான் அதிமுக தலைமையேற்றுக்கிட்டு போனார். அது வரைக்கும் அதை தான் சொன்னார். அதே போல 2018 கமலஹாசன் வந்தபோது கூட திமுகவையும் அதிமுகவும் விமர்சித்தாரு. ரெண்டு பேருடையும் கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சார். அப்புறம் வந்து 90களின் தொடக்கத்துல வைகோ வந்தப்ப கூட அவர் வந்து திமுக மீதான கோபத்துல வெளில வந்தாலும் அதிமுக விமர்சிச்சார். ஜெயலலிதா வந்து ஊழல் ராணி அப்படின்னார். ஜெயலலிதாவை இழுத்து நடைபயணம் போனார். ஊழல் ராணின்னவர் திரும்ப வந்து ஜான்சி ராணி ஜெயலலிதா சொல்லிட்டார், அது வேற கதை. அப்படி அவரும் வந்து தொடக்கத்துல திமுகவையும் அதிமுகவும் விமர்சிச்சார். அப்படி பார்க்குறப்ப பாமக அந்த வரிசையில் வருது. பாமக வந்து பல காலம் திமுக அதிமுகன்னு மாறி மாறி கூட்டணி வச்சவங்க, இல்லை புதிய நம்பிக்கை புதிய எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீ யாரோடும் கூட்டணி இல்லை, கடல் உள்ள வரைக்கும் மழை உள்ள வரைக்கும் யாரோடும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி 2016 தனிச்சு போட்டிட்டாங்க. தனிச்சு போட்டிடுறப்ப இனி யாரோடும் கூட்டணி இல்லை, நாங்கள் தவறு பண்ணிட்டோம், இனிமேல் திமுக அதிமுகவோடு எந்த காலத்திலையும் தேர்தல் உடன்பாடு கிடையாது அப்படின்னாங்க. நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்க போறோம் அப்படின்னு நிழல் நிதிநிலை அறிக்கையெல்லாம் வெளியிட்டாங்க. இப்படி பாமக இருக்கட்டும், இல்லை விஜயகாந்தா இருக்கட்டும், வைகோவா இருக்கட்டும், இல்லை கமலஹாசனா இருக்கட்டும், எல்லாரும் வந்து ஒரு தனித்த பேராற்றலாம் ஆட்சியை பிடிக்கணும்னு வர்றப்ப கூட்டணி இல்லை அப்படிதான் அறிவிச்சு வந்தாங்க. ஆனா காலப்போக்கில் வைகோ, விஜயகாந்த், கமலஹாசன், ஐயா ராமதாஸ் எல்லாரும் வந்து ஒரு 2-3 தேர்தலுக்கு பிறகு, இல்லை ஒரு தேர்தலோ 2 தேர்தலோ, அந்த தேர்தல் தோல்வியோட சூடு தாங்க முடியாம யாரை எதிர்த்து அரசியல் பண்ணாங்களோ அவங்களுடைய கூட்டணி போயிட்டாங்க.
இதான் நடந்திருக்குது. இதுல சமரசம் பண்ணாம 4 பொது தேர்தலை கடந்த போதும் கூட யாரோடும் கூட்டணி வைக்க மாட்டோம், நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்று கூட்டணிக்கு வந்தா வாங்க, நாங்க யார் தலைமையேற்று கூட்டணிக்கு போக மாட்டோம், குறிப்பா தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சியோடு கூட்டணி இல்லை, கொள்கை உறவில்லைன்னு தேர்தல் லாப நட்ட கணக்குகளை பார்க்காது சமரசம் இல்லாது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சி தான் உறுதிப்பாட்டோடு இருக்கு. அந்த உறுதிப்பாடு தான் நாம் தமிழர் கட்சியோட தனித்துவமாகவும் நாம் தமிழர் கட்சியோட பலமாகவும் பார்க்கப்படுது. இதுல முன்பே சொன்னது போல இதுல எல்லாரும் வந்து கூட்டணி அப்படின்னு கிடையாதுங்கிறாங்க. ஒரு கட்டத்துல வந்து தோல்வியடைகிற சூழல்ல, வீழ்ச்சி அடைகிற சூழல்ல வேற வழியே இல்லாம கட்சியை காப்பாற்றணும், ஏதாவது கொஞ்சம் இடங்களாவது பெற்றுக்கிட்டு சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க கூட்டணிக்கு போயிட்டாங்க. ஆனா விஜய் இதுக்கு எல்லாம் விதிவிலக்காக கட்சி தொடங்கப்படுற மாநாட்டு மேடையிலேயே கூட்டணி, என்னோட கூட்டணிக்கு வந்தா நான் அதிகாரத்துல பங்கு தருவேன்னு இவர் சொன்ன உடனே எல்லாரும் இப்படி வந்துருவாங்க, காங்கிரஸ் வந்துரும், இந்திய கம்யூனிஸ்ட் வந்துரும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்துரும், திருமாவளவன் வந்துருவாரு, திருமாவளவன் முதலா வந்துருவாரு அப்படின்னு விஜய் எதிர்பார்த்தார். நம்மளோட சில பேர் வரலாம் இல்லையா, அவருக்கும் சில இடங்கள் நம்ம தரலாம் இல்லையா அப்படிலாம் அப்படியே ராகம் பாடினார். ஆனா கடைசியில யாரும் வரல. ஏன் வரலன்னா வரமாட்டாங்க. அங்க வந்து திமுக கூட்டணியில வந்து இறுக்கி பின்னி பிணைஞ்சு போடுக்கிறாங்க, அவ்வளவு பசையை போட்டு ஒட்டியிருக்காங்க திமுக கூட்டணியில அவங்க எல்லாரையும். அதனால திமுக கூட்டணியை விட்டு வெளில வர வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமி 2024 பாஜக கழட்டி விட்டுட்டு இந்திய கம்யூனிஸ்டுக்கு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு, விசிகாவுக்கு எல்லாத்துக்கும் கொக்கியை போட்டு பார்த்தாரு, யாரும் வரல. இத்தனைக்கும் அதிமுக வந்து நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியை கொண்ட கட்சி. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், அவரை தலைமையேற்ற இந்த கட்சியில் போகல. ஏன் போக மாட்டாங்கன்னா, இவங்கெல்லாம் 10 ஆண்டு, ஏறக்குறைய 9 ஆண்டுக்கு முன்னாடி விஜயகாந்த் தலைமையேற்று போய் அங்க தோல்வியை சந்திச்ச பிறகு திரும்ப திமுக வந்துட்டாங்க. அவன் மறுபடியும் தோல்வி சந்திச்சா, தோல்வியை ஒரு கூட்டணிக்கு போய் தோல்வி சந்திச்சா திரும்ப திமுகவுக்கு போக முடியாது, கூட்டணிக்கு போக முடியாது. அதனால இருக்கிற இடத்துல இருந்துக்குவோம் அப்படின்னு இருந்துக்கிறாங்க. அதனால இந்த கட்சிகள்லாம் விஜய் தலைமையேற்று போகும் அப்படின்னு வரும் அப்படின்னு விஜய் நம்பினார், வரல. அப்ப விஜய்க்கு இன்னொரு தேர்வு இருந்துச்சு, இவங்க வரலன்னா அதிமுகவோட தலைமையேற்று போயிடலாம், ஆந்திராவில வந்து சந்திரபாபு நாயுடுவோட தலைமையேற்றுக்கிட்டு அங்க வந்து பவன் கல்யாண் போனது போல நாமளும் போயிடலாம், நாம போய் ஒரு துணை முதலமைச்சர் ஆயிடலாம், முதல் தேர்தலே வந்து நம்ம ஒரு 90 இடங்களை 80 இடங்களை கேட்டு போட்டுட்டோம்னா 40 எம்எல்ஏ கிடைச்சாலும் லாபம் தான். அந்த 40 எம்எல்ஏ வந்து அடுத்த தேர்தலில் வந்து 180 எம்எல்ஏ மாத்திரலாம். அப்ப ஒரு தேர்தலில் வந்து 50 இடம், அடுத்த தேர்தலில் வந்து மொத்த இடம் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்னு பகல் கனவு கண்டாப்புல விஜய்.
அதுக்காக அதிமுக மட்டும் விமர்சிக்காம கட்சி தொடங்கி ஓராண்டு ஆன போதும் கூட அதிமுக ஒரு இடத்துல கூட விமர்சிக்காம கடந்தே வந்தார், விமர்சிக்கவே இல்லை எங்கேயுமே. அது கேள்வியா வைக்கப்பட்டுச்சு, விமர்சனமா வைக்கப்பட்டுச்சு, ஆனாலும் விமர்சிக்கல. இதுக்கிடையே வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து விஜயை பார்க்குறாரு. விஜயோட கட்சியோட முதலாம் ஆண்டு தொடக்க விழா பொதுக்கூட்டத்தை பங்கேற்கிறார். அதுக்கு பிறகு ஊடகங்களுக்கு பேட்டி கொடுக்குறப்ப தவெக தனிச்சு தான் போட்டி போடும், தனிச்சு தான் போட்டி போடும், நவம்பர் டிசம்பர் வரைக்கும் இதான் நிலைப்பாடு, நவம்பர் டிசம்பருக்கு பிறகு நாங்கள் அப்ப முடிவு பண்ணிக்கோங்கிற. இப்ப தனிச்சு போட்டின்னா 26 தேர்தலில் தனிச்சு போட்டி, நவம்பர் டிசம்பர் வரைக்கும் தான் தனிச்சு போட்டின்னா நவம்பர் டிசம்பர் கிடையாது, தேர்தலே கிடையாது, தேர்தலே அடுத்த ஆண்டு ஏப்ரல் மேலே தானே. அப்ப தனிச்சு போட்டி அப்படின்னு இப்ப சொல்லிவிட்டு கட்சியை கொஞ்சம் கட்டிக்கிட்டு அப்படியே தேர்தல் நெருக்கத்துல அதிமுக கிட்ட பேரம் பேசி சீட்டை அதிகப்படுத்தி நோட்டை அதிகப்படுத்தி அப்படியே செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு விஜய் கணக்கு போட்டார். அதிமுக போயிடலாம் அப்படின்னு கணக்கு போட்டார். அதான் ஐயனாதான் போட்டு உடைச்சிட்டார். நான் விஜய் கிட்ட பேசினேன், பேசுறப்ப விஜய் இந்த மாதிரி சொன்னாப்புல எடப்பாடி பழனிசாமியோட போறதுக்கு தான் இங்கே வேலை செய்றாங்க, ஜானா ஆரோக்கியசாமி போன்றவங்களாம் வேலை செய்றாங்க அப்படின்னு விஜயே என்கிட்ட சொன்னாரு அப்படின்னா ஐயனாதான் போட்டு உடைச்சிட்டார். இப்படி அதிமுக போயிடலாம் அப்படிங்கிற திட்டம் தான் இருந்துச்சு. தன் தலைமையில எந்த அணியும் அமையாதுங்கிற நிலைமை வந்த பிறகு சரி அதிமுக தலைமையேற்று போயிட்டு கொடுக்குற இடத்துல ஒரு 80 இடம் 70 இடத்த எப்படியாவது கேட்டு பெற்றுக்கிட்டு அதை வச்சு நம்ம ஒப்பேத்திக்கலாம் அப்படின்னு நினைச்சாப்புல. இதுக்கிடையில இதை மோப்பம் பிடிச்ச பாரதிய ஜனதா அவசர அவசரமாக 10 மாதத்துக்கு முன்பாகவே பாஜகவும் அதிமுகவையும் இணைச்சிச்சு. இணைச்சு அமித்ஷா வந்து தேசிய ஜனதா கூட்டணி அப்படின்ட்டு போயிட்டார். தவெகவும் அதிமுக நெருங்கும் அப்படின்னு முன்கூட்டியே யூகிச்சு நெருங்காம பாஜகவும் அதிமுக சேர்ந்துருச்சு. பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு விஜய் அறிவிச்சிட்டார். இப்ப அதிமுகவோட பாஜக இருக்குது, அதனால அந்த கூட்டணிக்கு விஜயால போக முடியாது. அப்ப வாய்ப்பு தனித்து போட்டி அப்படின்னு தனித்து விடப்படுறாரு விஜய். இப்ப தனித்து விடப்பட்ட பிறகு தனிச்சு போட்டிட்டா ஒன்னும் தேராதுன்னு விஜய்க்கு தெரியும். அப்ப என்ன பண்ண தெரியாம இப்ப தடுமாறி கொண்டிருக்காங்க. இப்ப பாமக வந்து எங்கேயும் சேரல, பாமக நம்ம தலைமையேற்று வருமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா பாமக விஜய் தலைமையேற்று வருவதற்கு வாய்ப்பு இல்லை. தேமுதிக வருமா அப்படின்னு கேட்டா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அவங்க திமுக கூட போவாங்களே ஒழிய ஒருபோதும் இங்க வரமாட்டாங்க. அப்ப எந்த கட்சி போகும்னா எந்த கட்சியும் போகாது. ஏதாவது லெட்டர் பேடு கட்சி ஏதாவது 1-2 கட்சி வேணா விஜய் தலைமையேற்று போகலாம். மற்றபடி யாரும் அங்க போறதுக்கு வாய்ப்பு இல்லை. தனிச்சு போட்டிட்டா 26க்கு பிறகு கட்சி முடிஞ்சிடும். 26க்கு பிறகு 29ல தான் பார்லமென்ற தேர்தல், 3 ஆண்டு தேர்தல் இல்லை. 29 பார்லமென்ற தேர்தல் வரைக்குமே கட்சி நகராது. இப்ப தேர்தலுக்கு 10 மாசம் இருக்கு. இந்த 10 மாதத்துக்கு முன்பாகவே விஜய் எந்த அளவுக்கு அரசியல் ஈடுபாடா இருக்காருன்னா ஒரு மாசத்துக்கு ஒரு நிகழ்வு தான். ஒரு கோட்டா மாதிரி ஒரு மாசத்துக்கு ஒரு நிகழ்வுல பங்கேற்பாப்புல, அப்புறம் போயிடுவாப்புல, திரும்ப அடுத்த மாசத்துக்கு ஒரு நிகழ்வு. கணக்கு பண்ணி பார்த்தா அப்படிதான் இருக்குது, ஒரு மாசத்துக்கு ஒரு நிகழ்வு. இது தேர்தலுக்கு 10 மாசத்துக்கு முடிய.
2026 தேர்தல் முடிஞ்சுன்னா 3 ஆண்டுக்கு தேர்தல் கிடையாது. 2029 தான் பார்லிமெண்ட் தேர்தல். அப்ப விஜய் பனையூரை விட்டு வெளியே வர மாட்டாப்புல. அப்ப கட்சி என்னவா இருக்கும்? 29 பார்லிமெண்ட் தேர்தல் வந்தா நாம் தமிழர் கட்சி காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாம் நிலைப்பாட்டை எடுத்து நாம் தமிழர் கட்சி களத்தை சந்திக்கும். விஜய் என்ன பண்ணுவாரு? பாஜக வேண்டாம் பாரு, காங்கிரஸ் வேண்டாம்னு சொல்லுவாரா? அப்ப காங்கிரஸ் வேண்டாம் பாஜக வேண்டாங்கிற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய அந்த நிலை வந்து தவெக கிட்ட இல்லை. அப்ப 2029லயே அவர் கூட்டணி போக வேண்டிய நிலை ஏற்படும். அப்ப 31 வரைக்கும் விஜய் 2026ல இருந்து 31 வரைக்கும்லாம் விஜய் கட்சி இருக்காது. அவ்வளவு காலம்லாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால ரொம்ப கஷ்டம். அப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன கனவு கண்டிருக்காங்கன்னா, ஜான் ஆரோக்கியசாமி போன்ற ஆட்கள், ஆதவ் அர்ஜுனா போன்ற ஆட்கள் எப்படி சொல்லி சமாதானப்படுத்துறாங்கன்னா, தளபதி நீங்க ஒன்றும் கவலைப்படாம இருங்க, இப்ப அதிமுக பாஜக சேர்ந்திருக்காங்க, இன்னும் நாள் இருக்கு, திரும்பவும் சண்டை போட்டுக்கிட்டு அதிமுகவும் பாஜக பிரிஞ்சிருவாங்க. அப்படி பிரிஞ்சா நாம போய் அதிமுக சேர்ந்துக்கலாம், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. விஜய்க்கு போனா கூட்டம் கூடுது, கூட்டம் கூடுனா கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது. 2011 வடிவேலு tamilnadu முழுக்க பரப்புரைக்கு போனார். 2011 விஜயகாந்துக்கு எதிராக தான் பரப்புரையை முன் வச்சார். ஆனா பரப்புரைக்கு போன இடங்கள்லாம் விஜய் வடிவேலுக்கு சரியான கூட்டம். ஆனா மக்கள் வாக்கு செலுத்தியது விஜயகாந்துக்கு தான். விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக மாறினார். அப்ப கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது. கமலஹாசன் போனா கூட்டம் கூடும், சிவகார்த்திகேயன் போனா கூட்டம் கூடும், விஷால் போனா கூட்டம் கூடும். ஏன் அவ்வளவு ஏன் டிடிஎஃப் வாசன் போனா கூட பார்க்குற ஆள் இருக்குது, ஜிபி முத்து போனா பார்க்க ஆள் இருக்கு. பிரபலத்தன்மைனா அறியப்பட்ட முகம்னா பார்க்க கூட்டம் கூடும். ஆனா கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறுமான்னா அதை விஜய் வந்து பக்கத்துல இருக்கக்கூடிய சீனியரான கமலஹாசன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கமலஹாசன் இப்ப சொன்னாரு, இப்ப ரசிகர் வேறு, ரசிகர் வேறு, வாக்காளர் வேறுன்னார். ரசிகர் வேறு வாக்காளர் வேறுன்னார். ஏன்னா ரசிக்கிறவன் எல்லாம் வாக்காளர் தான் ஓட்டு போட மாட்டான்னார். அப்ப இந்த உண்மை விஜய்க்கு 2026க்கு பிறகு புரிய தொடங்கும். அது வரைக்கும் விஜய் ஏதாவது சொல்லி இவங்க ஏமாத்திட்டு இருக்காங்க, நான் இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு. தவெக வந்து தவெக தொடங்கினா வந்து யாருக்கு யாருக்கு வந்து பெரிய சிக்கல் அப்படின்னு கேட்குறாங்க. தவெக தொடங்கினது யாருக்கும் சிக்கல் இல்லை, விஜய்க்கு தான் பெரிய சிக்கல். அதை 2026 தேர்தல் களமும் காலமும் கட்டாயம் உணர்த்தும். அதனால விஜயோட ரசிக பெருமக்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. 69வது படம் நடிச்சிட்டு இருக்காரு, கட்டாயம் 70வது படத்தையும் நடிப்பாரு, 71வது படத்தையும் நடிப்பாரு, 100 படம் தாராளமாக நடிப்பார். எந்த கவலையும் பட தேவையில்லை.